السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم. وقال تعالى: ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية. قال نبينا صلى الله عليه وسلم: فمن رغب عن سنتي فليس مني. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனது தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையை நம்மால் இயன்ற அளவிற்கு பின்பற்றி நடத்தப்படக்கூடிய ஒரு திருமண சபையில் நாம் எல்லாம் பங்கெடுத்திருக்கிறோம். இங்கு கூடியிருக்கக்கூடிய மக்களை வாய்ப்பாக பயன்படுத்தி திருமணம் தொடர்பாக இஸ்லாத்தில் வழங்கப்பட்டிருக்கும் வழிகாட்டுதல்களை பற்றிய சுருக்கமான சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தில் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருமணம் என்பது மனித வாழ்வின் முக்கிய தேவை என்பதை அனைவருமே அறிந்து வைத்திருக்கிறோம். மனித வாழ்க்கையோடு இரண்டர கலந்துவிட்ட திருமணம் என்கிற இந்த நிகழ்வை பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக புரிந்து வைத்திருந்தாலும் உலக மக்களால் உற்று நோக்கப்படக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் திருமணம் தொடர்பாக எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்களை வழங்கி இருக்கிறது என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, மற்றவர்களெல்லாம் இதை தேவை என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கம் திருமணம் அவசியம் என்று சொல்லுகிறது. எல்லோருமே திருமணம் மனிதனுக்கு தேவை என்று சொல்லுகிறார்கள். இஸ்லாம் அனைவரிடமிருந்தும் சற்று மாறுபட்டு திருமணம் என்பது மனிதனுக்கு தேவையானது அல்ல, அவசியமானது.
எப்படி எப்படியெல்லாம் அல்லாஹ் இது குறித்து திருக்குரானில் நமக்கு வழிகாட்டுகிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனுடைய அவசியத்தை, முக்கியத்துவத்தை எப்படி எப்படியெல்லாம் சொல்லி காட்டுகிறார்கள். இதை பார்க்கும் பொழுது இஸ்லாம் திருமணத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். திருக்குரானுடைய இருபத்தி நான்காவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வ அன்கிஹுல் அயாமா மின்கும் வ ஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாயிக்கும். உங்களில் இருக்கக்கூடிய அடிமையான, அடிமை அல்லாத ஆண் பெண் அனைவருக்கும் திருமணம் செய்து வையுங்கள். சுதந்திரமான மனிதனோ அடிமையான மனிதனோ யாராக இருந்தாலும் ஆண் பெண் இரு பாலாருக்கும் திருமணம் அவசியம். எனவே அவர்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று அல்லாஹ் திருக்குரானில் கட்டளையிடுகிறான். எதை செய்து வையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானோ அது அவசியமானது என்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். அடிமை தானே, அவனுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம் அப்படி கூட விட்டுறக்கூடாது. அவனுக்கும் தேவை இருக்கிறது, அவனுக்கும் ஆசை இருக்கிறது, அவனுடைய உணர்வும் மதிக்கப்பட வேண்டியது. நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி அப்படின்னு சிலர் சிலரை ஏளனமாக பேசுகிறார்களே, அது குர்ஆனுக்கு எதிரானது என்பதற்கு இந்த வசனம் ஆதாரம். ஏதோ சில காரணங்களால் ஒருவரை விட ஒருவரை அல்லாஹ் ஏற்ற தாழ்வாக பட அமைத்து வைத்திருக்கிறான். எபிசுத்து ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர், குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், சிலருக்கு அல்லாஹ் தாராளமாக கொடுக்கிறான், சிலருக்கு குறைத்து கொடுக்கிறான். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஆனா மனித மனம் எப்படி பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஓரளவு உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள் தாழ்ந்தவர்களை எப்பொழுதுமே இழிவாகவே பார்க்கக்கூடிய பழக்கம், எழுதப்படாத விதி. அந்த வகையில் சிலர் சிலரை பார்த்து உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி என்ற வார்த்தைகளை உதிர்க்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அடிமையாக இருந்தால் கூட அவர்களுக்கும் திருமணம் செய்து வையுங்கள். அப்படி என்றால் திருமணம் மனித வாழ்வின் மிக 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 முக்கியமான ஒரு அம்சம். அன்பானவர்களே, புகாரியில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து அறுபத்து மூன்றாவது ஹதீஸ், பல முறை நாம் எல்லாம் பயான்களில் கேட்ட ஒரு ஹதீஸ். மூன்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு வந்து அவர்களுடைய மனைவிமார்களிடத்தில் நபிகளாருடைய இபாதத், வணக்க வழிபாடுகள் எப்படி எப்படியெல்லாம் இருக்கும் என்று கேட்கிறார்கள். மனைவிமார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இபாதத்துகளை பற்றி சொல்லுகிறார்கள். இதை கேட்ட அந்த மூன்று நபர்களும், குறைவாக இருக்கிறது, ஆனாலும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு இந்த இபாதத் போதும், நாம் எல்லாம் சாதாரண மனிதர்கள், நாமெல்லாம் இன்னும் கடுமையாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும்.
ஒருவர் சொல்லுகிறார், நான் இனி இரவில் உறங்கவே மாட்டேன், இரவெல்லாம் வணக்க வழிபாடுகளில் இருப்பேன். இன்னொருவர் சொல்லுகிறார், நான் பகலெல்லாம் நோன்பாளியாக இருப்பேன். இன்னொரு மூன்றாம் நபர் சொல்லுகிறார், நான் பெண்களை விட்டும் இனி தேவையற்றவனாக ஆகிவிடுவேன், இனி மனைவியோட சந்தோஷங்கிறதே இல்லை, முழுக்க முழுக்க இறை நினைவு அப்படிங்கிற கருத்தில் பேசுகிறார்கள். இதை கேள்விப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க தானே அந்த மூணு பேரு, இது முதல்ல சொன்னீங்களாமே, அந்த மூன்று பேர் நீங்கள் தானா? ஆமா யா ரசூலல்லாஹ், நான் இரவில் சில நேரம் உறங்குகிறேன், மீதமுள்ள நேரம் தொழுகிறேன். பகலில் சில நாட்கள் நோன்பாளியாக இருக்கிறேன், சில நாட்கள் நோன்பில்லாமலும் இருக்கிறேன். திருமணம் செய்து மனைவி மக்களோடு நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களை விட நான் அதிகமாக அல்லாஹுவை அஞ்சுபவன், உங்களை விட நான் அதிகம் அல்லாஹுவை அஞ்சுபவன். நானே இப்படி இருக்கிறேங்கிற பட்சத்துல நீங்க மனைவி வேண்டாம், தூக்கம் வேண்டாம், பகலெல்லாம் நோன்பு அப்படிங்கிறது நல்லது அல்ல. அதை எப்படி சொல்லுகிறார்கள்? நான் எப்படி இருக்கிறேன்? பகலில் சில நாட்கள் நோன்பு, சில நாட்கள் நோன்பு இல்லாமல், இரவில் சிறிது நேரம் தொழுகை, சிறிது நேரம் தூக்கம், மனைவியரோடு மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இதுதான் என்னுடைய வழிமுறை. ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, இதற்கு மாற்றமாக யாராவது நடந்தால் அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. அல்லாஹுவை நெருங்க போகிறோம் என்று மனைவி மக்களை எல்லாம் விட்டுவிட்டு காடோ செடியோ என்று பைகளை தூக்கி கொண்டு அலைவது இஸ்லாம் கற்றுக் கொடுத்த வழிமுறைக்கு மாற்றம் என்பதை இந்த ஹதீஸ் அழகாக சொல்லுகிறது. இல்ல விருப்பத்தோட தான் மக்கள் அனுப்புறாங்க, விருப்பத்தோடு அனுப்ப மாட்டார்கள். அவர்களுக்கும் தேவை இருக்கும், அவர்களும் குடும்பத்தோடு மகிழ்வாக கணவரோடு பிள்ளைகளோடு இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். வேறு வழி இல்லாமல் நிர்பந்தத்தின் பெயரால் சில நேரங்களில் சில விஷயங்களை ஒத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறதே தவிர, தரீகா என்ற பெயரால், சூஃபிசம் என்ற பெயரால் செய்யப்படக்கூடிய செயல்களுக்கும் மார்க்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதற்கு இந்த ஒரு ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. வணக்க வழிபாடுகள் என்ற பெயரால் கூட தங்களை வருத்தி கொள்ளக்கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். படைத்த இறைவன் இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் என்னை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டாலும் நம்மால் மறுத்து பேச முடியாது. ஆனாலும் இபாதத் அப்படிங்கிற பெயர்ல நீங்க உங்களை வருத்தி கொள்ளாதீங்க என்று இஸ்லாம் சொல்லுகிறது. திருமணம் செய்யணும், மனைவியரோட சந்தோஷமாக இருக்கணும், இப்படிப்பட்ட மார்க்கம். புகாரியில ஐயாயிரத்தி எழுபத்தி நான்காவது செய்தி. உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து துறவரம் மேற்கொள்வதற்கு அனுமதி கேட்கிறார். சாமியாரா போக போறேன், எனக்கு அனுமதி கொடுங்கிற அர்த்தத்துல பேசுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி மறுத்து விட்டார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், ஒருவேளை ஒருவேளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் இப்னு மதூனுக்கு துறவரம் மேற்கொள்ள அனுமதி கொடுத்திருந்தால் நாங்கள் எல்லாம் ஆண்மை நீக்கம் செய்து கொண்டிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி தராததால் நாங்கள் அமைதியாக இருந்தோம். இஸ்லாத்தை பொறுத்தவரை துறவரம், குடும்பம் வேணாம்னு போறது, கல்யாணம் வேணாம்னு சொல்றதெல்லாம் தடை செய்யப்பட்ட ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள். உடல்நிலை சில காரணங்களால் சிலர் திருமணம் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அது தனிப்பட்ட விதிவிலக்கான விஷயமே தவிர பொது அனுமதி அல்ல. எனவே திருமணம் அவசியம். அன்பானவர்களே, எந்த அளவிற்கு என்று சொன்னால், நடைமுறையில் நாம் இத்தா என்ற வார்த்தையை சொல்லுகிறோம். அது இத்தத், அரபியில இத்தத், இத்தா, நாட்களை கணக்கிடுதல். எதற்காக அந்த வழிமுறை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது? கணவரை பிரிந்த ஒரு பெண் கூட தன்னுடைய இத்தாவை நிறை செய்து செய்துவிட்டால் மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கிறது அவங்களுக்கு நல்லது. விதவையோ அல்லது கணவனை பிரிந்த பெண்ணோ ஏதோ காரணங்களால் தனித்து வாழ்வது அப்படிங்கிறத மார்க்கம் அனுமதிக்காமல் குறிப்பிட்ட காலக்கெடுவை நிறைவு செய்து அவர்களுக்கு கூட திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அன்பானவர்களே, சில விஷயங்களை அல்லாஹ் நமக்கு சுன்னத் ஆக்கி தந்திருக்கிறார். அந்த வகையில் அனைத்து நபிமார்களுடைய சுன்னத் ஃபித்ரத் என்று சொல்லுவார்கள், இயற்கை மரபு. ஹத்னா செய்வது, நகம் வெட்டுவது, மீசையை கத்தரிப்பது, வாய் கொப்பளிப்பது, அக்குள் மட்டும் மறைவிடங்களில் உள்ள முடிகளை குறிப்பிட்ட நாட்களுக்குள் களைந்து கொள்வது, இதுவெல்லாம் அனைத்து நபிமார்களுடைய சுன்னத், ஃபித்ரத், இயற்கையான வழக்கங்கள், இயற்கை மரபுகள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க. அந்த வரிசையில் திருமணத்தை பற்றியும் அல்லாஹ் பேசுகிறான். பதிமூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வலகத் அர்சல்னா ருசுலம் மின் கப்லிக வஜஅல்னா லஹும் அஸ்வாஜன் வதுர்ரியா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான், உங்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்களுக்கும் மனைவியர்களும் இருந்தார்கள், பிள்ளைகளும் இருந்தார்கள். திருமணம் செய்யாத எந்த நபியும் இல்லை என்று பதிமூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். சில கல்யாண பயான்கள்ல, நிக்காஹ் பயான்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் கல்யாணம் செஞ்சுக்கல, மறுமை நாளில் அவர்களுக்கு அல்லாஹ் கல்யாணம் செஞ்சு வைப்பான், அப்படிலாம் பயான்ல பேசுவாங்க.
குர்ஆனுக்கு எதிரான கதை. இந்த வசனம் எப்படி சொல்லுகிறது? வலகத் அர்சல்னா ருசுலம் மின் கப்லிக், உங்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்களுக்கும் அஸ்வாஜம் வதுர்ரியா, மனைவியரும் இருந்தனர், மக்களும் இருந்தார்கள். உங்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட என்று சொன்னால் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி அனுப்பப்பட்டவங்களா இல்லையா? அப்படி என்றால் ஒரு இறை தூதர் என்றால் அவருடைய ஒவ்வொரு செயலும் மக்களுக்கு முன்மாதிரி. அந்த வகையில் ஒவ்வொரு நபியுடைய வாழ்விலும் திருமணத்தை அல்லாஹ் நடத்தி வைத்து அதை மக்களுக்கு முன்மாதிரியாக ஆக்கி தந்து திருமணம் அவசியம் என்று நமக்கு பாடம் நடத்துகிறான். அன்பானவர்களே, நாம் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், மற்ற மற்ற சித்தாந்தங்களை பின்பற்றக்கூடியவர்களுடைய திருமணத்திற்கும் இஸ்லாமிய திருமணத்திற்கும் மிகப்பெரிய வேறுபாடு என்னவென்று சொன்னால், மற்றவர்களெல்லாம் திருமணம் செய்கிறார்கள், ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தேவை. அதோடு மட்டுமல்ல, இஸ்லாம் அதை எளிமையாக்குகிறது, புரட்சிகரமாக்குகிறது. எளிமைன்னு சொன்னா திருமணத்துக்கு ஒரு பெரிய மெனக்கெடுதல் தேவையில்லை. புரட்சிகரமானதுன்னு சொன்னா இதற்குன்னு எந்த எந்த சடங்கு சம்பிரதாயமும் தேவையில்லை. சுதந்திரமானது. மார்க்கம் எளிமையான வழிகாட்டுதல்களை சொல்லி இதன் அடிப்படையில் நீ நடத்திக்கிட்டு போ, இதுக்குன்னு பெரிய நெருக்கடிகள் பெரிய கெடுபிடிகள் எல்லாம் கிடையாது என்ற அளவிற்கு ஆக்குகிறது. இப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டுதலை கொண்டுதான் நம்முடைய திருமணங்கள் நடத்தப்பட வேண்டுமே தவிர, இஸ்லாமிய திருமணம் வேறு, இஸ்லாமியர்களுடைய திருமணம் வேறு என்று மாற்று மத மக்கள் கேலி பேசக்கூடிய அளவிற்கு இஸ்லாமியர்களுடைய சூழல் மற்ற மற்ற மக்களையெல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவிற்கு திருமணம் என்ற பெயரால் வீண் விரயம், ஆடம்பரம், ஆடல் பாடல், கச்சேரி, கூத்து, கும்மாளம், கேளிக்கை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அன்பானவர்களே, ஞாயிற்றுக்கிழமை திருமணம் என்றால் வியாழக்கிழமையிலிருந்தே மெஹந்தி ஃபங்க்ஷன், ஹல்தி ஃபங்க்ஷன். யார் கற்றுக் கொடுத்த வழிமுறை? நீங்கள் இஸ்லாத்தை பின்பற்றவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, சமூக ரீதியாக திருமணம் என்றால் அது கடினமானது, திருமணம் என்றால் அது சிரமமானது, திருமணம் என்றால் யாரிடம் அதிக பணம் இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியம் என்கிற எண்ணத்தை உருவாக்குகிறீர்களா இல்லையா? எந்த சமுதாயத்தில் திருமணம் சிரமமாகி விடுகிறதோ அந்த சமுதாயத்தில் விபச்சாரம் எளிமையானதாக ஆகிவிடும். உரிய நேரத்தில் உரிய முறையில் அவர்களுடைய தேவை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு ஏற்பாடு செய்து கொடுக்கப்படவில்லை என்றால் தேவையை நிறைவேற்ற தவறான வழியை சமூகம் தேர்ந்தெடுக்கும் என்பதை பல இடங்களில் நடைமுறைகளில் பார்க்கிறோம். முதிர் கன்னிகள், இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊர்களில் முப்பது வயது முப்பத்தைந்து வயதாகியும் திருமணமாகாத பெண்களுடைய நிலை ஏன்?
மற்ற மற்ற மதத்தாரை விட இஸ்லாமிய திருமணம் என்றால் அங்கு அதிக செலவு. இஸ்லாமியர்களுடைய திருமணம், இஸ்லாமிய திருமணத்துல செலவில்லை, இஸ்லாமியர்களுடைய திருமணம். என்ன செய்யணும் அன்பானவர்களே? மார்க்கம் காட்டி தந்த வழிமுறைகள் பின்பற்றப்பட்டால் அது இஸ்லாமிய திருமணம். மார்க்கத்தை புறக்கணித்து புறக்கணித்து விட்டு முஸ்லிம்களுடைய வீடுகளில் நடைபெற்றால் அது இஸ்லாமியர்களுடைய திருமணம். எப்படியெல்லாம் இஸ்லாம் சொல்லுகிறது? ஒரு ஆண் பெண்ணை தேடுகிறான் அல்லது ஒரு பெண் ஆணை தேடுகிறான் என்றால் அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய முதல் அம்சம் மார்க்கமுள்ள துணையை தேடுவது. அழகான பெண்ணை பார்க்க கூடாதா? மார்க்கம் அப்படிலாம் தடை போடல. பெரிய குடும்பம், பாரம்பரியமான அந்த குடும்பத்திலிருந்து பெண் எடுக்கிறது தப்பா? அதெல்லாம் இஸ்லாம் குற்றம்னு சொல்லல. ரொம்ப அழகு, ரொம்ப பணம், அது மாதிரி வீட்டுல பெண் தேடுறது தப்பா? அதெல்லாம் தப்பு கிடையாது. முக்கியம் எது? மார்க்கம். புகாரில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்தி தொண்ணூறாவது ஹதீஸ். சிலர் அழகிற்காக பெண்ணை தேடுறாங்க, சிலர் பணத்துக்காக பெண்ணை தேடுறாங்க, சிலர் குடும்ப பாரம்பரியத்துக்காக பெண்ணை தேடுகிறார்கள். இப்படி தேடுறதெல்லாம் குற்றம் அல்ல. இதுவெல்லாம் இரண்டாம் நிலையில் இருக்க வேண்டும். முதல் நிலையாக வலி தீனிஹா ஃபத்ஃபர் பிதாத்தி தீன், மார்க்கமுள்ள துணையை மணந்து வெற்றி பெறுவாயாக. யார் மார்க்கமுள்ள ஆணை அல்லது மார்க்கமுள்ள பெண்ணை மணந்து கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சுப செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரியில ஐயாயிரத்து தொண்ணூறாவது ஹதீஸில் பார்க்கிறோம். மார்க்கமுள்ள துணையை தேடுவது, ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளால் சில இடங்களில் ஏற்பாடு செய்யப்படுகிறது, சில இடங்களில் மறுத்து விடுகிறார்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கெல்லாம் பெண்ணை பார்க்க அனுமதிக்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்க சொல்றாங்களே. திருமிதியில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்தி ஏழாவது ஹதீஸ். முகீரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு பெண் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, திருமணத்திற்கான ஏற்பாடு நடைபெறுகிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்படுறாங்க. அவரிடத்துல கேட்கிறாங்க, முகீராவே பெண்ணை பார்த்தியா? முகீரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, பெண்ணை பார்த்தீங்களா? போய் பாரு, முதல்ல பெண்ணை பாரு. ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். பையனுக்கு பெண்ணை பிடிக்கல, பெண்ணுக்கு பையனை பிடிக்கலையா, வேற முயற்சி செய்வோம். வற்புறுத்திலாம் தள்ளிவிடக் கூடாது. நாங்க பெத்தவங்க சொல்றோம், எங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் பேசுறதுக்கு இஸ்லாத்துல அனுமதியே இல்லை. பெற்றோர்களுக்கென்று சில அனுமதிகள் இருக்கிறது. ஆனா நான் சொல்ற பெண்ணை தான் கட்டணும், நான் சொல்ற பையனை தான் கட்டணும்னு நிர்பந்திப்பது பெற்றோர்களுக்குரிய அனுமதி அல்ல. பிடிச்சு பையனுக்கு பெண்ணை பிடிச்சிருக்கு, பெண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், அப்ப கட்டலாம். அதுக்கு எப்ப சாத்தியம்? ஒருவரை ஒருவர் பார்ப்பதற்கான ஏற்பாட்டை செய்து கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது.
அன்பானவர்களே, திருமணத்தின் பொழுது பெண்ணுடைய சம்மதம் அவசியம். சம்மதம்னு சொன்னா நிக்கா மஜ்லிஸ்ல ரிஜிஸ்டரை கொண்டு போய் நீட்டிக்கிட்டு சம்மதம்னு கையெழுத்து போடுமா? இந்த சம்மதம் அல்ல. ஏற்பாடு செய்வதற்கு முன்பாக சம்மதம் பெறுதல். புகாரில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து நூற்று முப்பத்தி ஏழாவது ஹதீஸில் பார்க்கிறோம். திருமணத்திற்கு பெண்ணின் சம்மதம் அவசியம் என்று அல்லாஹுடைய தூதர் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார்கள். வா, இதெல்லாம் பயானுக்கு தான் நல்லா இருக்கும். அவங்க அவங்களுக்கு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நெருப்ப மடியில கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்படி நம்மை நாமே தேற்றிக் கொள்வதற்காக சமாதானம் சொல்லுகிறோம். இது சமாதானம் அல்ல, நபி வழிக்கு எதிரான வாதம். கேளுங்க, உனக்கு இப்படி ஏற்பாடு பண்ணிருக்குமா, இந்த பையனை உனக்கு பிடிச்சிருக்கா, நீ சம்மதம்னு சொன்னீங்கன்னா நாங்க மேற்கொண்டு அடுத்தடுத்த முயற்சிகளை செய்யறோம். இப்படி சொல்றதுல நமக்கு என்ன நட்டம்? நம்ம என்ன குறைஞ்சு போயிட போறோம்? நம்முடைய அந்த கௌரவத்தை விட்டுறக்கூடாது. நான் சொன்னா நீ ஒத்துக்கணும். இந்த போலி ஆணவம் தான் பல குடும்பங்களில் நிம்மதியை இல்லாமல் ஆக்குகிறது. பிள்ளைகளை ஒரு தோழர்களை போன்று நடத்துங்கள். அது குடும்பத்தை அமைதியான சந்தோஷமான ஒரு பூங்காவாக ஆக்கும். அதை விட்டுட்டு ஆர்டர் போடுறது, மிரட்டுறது, இதனால் நிம்மதியை இழக்கிறோம். பெண்ணுடைய சம்மதத்தை பெற்று மிக எளிமையான முறையில் அந்த திருமணம் நடத்தப்பட வேண்டும். அன்பானவர்களே, இதைவிட இன்னும் குறைவான நபர்களை வைத்து இதைவிட எளிமையாக நடத்த முடியும் என்றால் அது சிறந்தது என்பதுதான் நபி வழி. அஹ்மது எனும் ஹதீஸ் நூலில் இடம்பெறக்கூடிய இருபத்தி மூவாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி எட்டாவது செய்தி, இன்ன அஅலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹு மூனா, குறைந்த செலவில் நடைபெறக்கூடிய திருமணமே இறை அருள் பெற்ற திருமணம். உங்களுடைய மகன், உங்களுடைய மகள் தங்களுடைய வாழ்க்கை துணையோடு அல்லாஹுடைய அருளை கொண்டு வாழ்க்கையை துவங்க வேண்டும் என்பது நம்முடைய ஆசையாக இருந்தால் நாம் செய்ய வேண்டிய மிக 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 முக்கியமான ஒரு விஷயம், அந்த திருமணத்தை எந்த அளவிற்கு குறைந்த செலவில் நடத்த முடியுமோ, எந்த அளவிற்கு குறைந்த செலவில் நடத்த முடியுமோ அந்த அளவிற்கு குறைந்த செலவில் நடத்துவது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை அல்லாஹுடைய அருளோடு துவங்குவதற்கு காரணமாக அமையும். நான் சொல்லல, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எப்படி செலவை குறைக்கிறது? மண்டப வாடகை, மெஹந்தி ஃபங்க்ஷன், இப்படி பல லிஸ்ட் பெருசா இருக்கே. அன்பானவர்களே, ஒரு திருமணம் இஸ்லாமிய திருமணமாக இருந்தால், இஸ்லாமியர்களுடைய திருமணம் அல்ல, இஸ்லாமிய திருமணமாக இருந்தால் இரண்டே இரண்டு செலவுதான். ஒன்று மகர், இரண்டாவது வலிமா செலவு.
இந்த இரண்டு செலவு தான் இஸ்லாமிய திருமணத்துக்கு உள்ள செலவு. பட்டு புடவைக்கே பல லட்சம் எடுக்கக்கூடிய நமக்கு இந்த தகவல்கள் எல்லாம் ஆச்சரியமாக புதிதாக கூட இருக்கலாம். இரண்டு செலவு தான் இஸ்லாமிய திருமணத்திற்கு. ஒன்று மகர், இன்னொன்று வலிமா. மகரை பொறுத்தவரை நாமெல்லாம் குறைக்க முடியாது, அது பெண்ணின் அதிகாரம். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்லுகிறான். அவங்க ஒரு குவியலையே கேட்டாலும் நீங்க அதைத்தான் மகரா கொடுக்கணும். நம்ம தலைக்கீழாயிருச்சு. பெண்ணிடத்துல என்ன மகர் வேணும்னு கேட்கறது போய் மாப்பிள்ளை வீட்டுல என்ன எதிர்பார்க்கறீங்க, நீங்க எதிர்பார்க்கறத விட நிறைய செய்வோம். இப்படி சொல்லி பழகிய சமுதாயத்திற்கு மகர் என்ன வேண்டும் என்று பெண்ணிடத்துல கேட்பதெல்லாம் ஆச்சரியம். அது என்னங்க பொட்ட கழுத, கொடுக்கறத வாங்கிட்டு போக போகுது. இப்படியெல்லாம் இஸ்லாமியர்களுடைய குடும்பங்களில் பேச்சு. மகர் பெண்ணுடைய உரிமை, அவளிடத்துல கேட்கணும், உனக்கு என்ன வேணும், அதை கொடுக்கிற அளவுக்கு மாப்பிள்ளை கிட்ட வசதி இல்லை, ரெக்வஸ்ட் பண்ணலாம், வேண்டுகோள், இல்லையா வேற பெண்ணை தேடணும். அந்த அளவிற்கு அவர்களுக்கு அதிகாரம். அதனால மகருடைய செலவை குறைக்க முடியாது. இரண்டாவது வலிமா, அது ஒண்ணுதான் செலவு. அதை எந்த அளவிற்கு எளிமையாக பண்ண முடியுமோ, எந்த அளவிற்கு எளிமையாக, வெறும் அறிவுரை சொல்லிட்டு போகல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டுகிறார்கள். இரண்டு முத்து, முத்து என்று சொன்னால் இப்படி ரெண்டு கை நிறைய அள்ளி போடுறோம்ல, அதுதான் ஒரு முத்து. அது மாதிரி இரண்டு முத்து, பேரிச்சம்பழம், பாலாடை கட்டி, கோதுமை மாவு, நெய், இதை எல்லாத்தையும் ஒரு துணியில போட்டு பிசைஞ்சு சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து, இதுதான் என்னுடைய வலிமா. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்த பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த வலிமா என்ன? ரெண்டு கை நிறைய அள்ளி போட்டா என்ன அளவோ அது மாதிரி ரெண்டு மடங்கு பேரிச்சம்பழத்தையும் கோதுமையையும் பாலாடை கட்டியையும் போட்டு பிசைஞ்சு சிறு சிறு உருண்டைகளாக குட்டி குட்டி லட்டு, இதுதான் என்னுடைய வலிமா என்று சொன்னார்கள். நபிகளார் கொடுத்த அதிகபட்ச வலிமா என்று சொன்னால் புகாரில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து நூற்றி எழுபத்தி ஓராவது ஹதீஸ், ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணந்த பொழுது ஒரு ஆட்டை அறுத்து வலிமா கொடுத்தார்கள். இதுதான் ரசூலுல்லாஹ் கொடுத்த மேக்சிமம் வலிமா. ஒரு ஆடுங்கிறது அரேபியர்களை பொறுத்தவரை இறைச்சி தான் மெயின் டிஷ், ரொட்டி சைட் டிஷ். ஒரு ஆடு அப்படின்னு சொன்னா அரபியர்களை பொறுத்தவரை ஒரு ஆறு ஏழு நபர்கள் ஒரு ஆட்டை உண்டு முடித்து விடுவார்கள். அவ்வளவுதான் ரசூலுல்லாஹ் கொடுத்த அதிகபட்ச வலிமா. அன்பானவர்களே, நபி வழியை நடைமுறைப்படுத்தி பாருங்கள், அது ஒரு விதமான ருசி. இதையெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. நடைமுறைப்படுத்தும் பொழுது அந்த ருசியை நாம் அனுபவிக்க முடியும். எல்லாம் கரெக்டு தான். நம்ம குடும்பம் பெருசு, மனைவி குடும்பம் பெருசு, அண்ணன் தம்பிங்களுக்கு பொண்ணு இடத்த இடத்துல, தங்கச்சி அக்காக்களை பொண்ணு கொடுத்த இடத்துல, அப்படி சேர்த்தா ஒரு பெரிய கேங், வேற வழி இல்லைங்க. இப்படி நம்மை நாமே சமாதானப்படுத்துகிறோம். சம்மந்தி வீட்டை விட்டுட்டு நடத்த முடியுமா? கோபிச்சுக்குவாங்க. சம்மந்தி கிட்ட போனா ஏன் சம்மந்தியை கூப்பிடுங்கன்னு சொல்லுவாரு, வேற வழி இல்லை.
அப்போ கூப்பிட வேண்டிய நபர்களுடைய பட்டியல் பெரியது. எல்லாரையும் தேடி தேடி போகணும்னா குறைஞ்சபட்சம் கார் வாடகைக்கு எடுக்கணும். சொந்தமா கார் இல்லாதவன் வாடகைக்கு எடுக்கணும். கார் டீசலுக்கு போடுற செலவுல ஒரு ஏழை வீட்டு திருமணமே முடிந்து விடும். பத்திரிக்கை வைக்கிறதுக்காக கார்ல சுத்தணும்ல, எவ்வளவுங்க டீசல் அடிச்சீங்க, அதெல்லாம் பெரிய அளவுங்க, கேட்காதீங்க. அதுக்கிடையில டோல், அது ஒரு பக்கம். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் நடக்கிறது. நபிகளாரை கூட கூப்பிடல. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை விட நாம ஒன்றும் பெரிய ஆளும் இல்ல. கூப்பிடுறதுக்கு முக்கியமா ரசூலுல்லாவை விட நம்ம சொந்தங்கள் ஒன்றும் முக்கியமானவங்க இல்லைன்னு சொல்ற அளவுக்கு தான் அவர் கூப்பிட்டு இருக்கலாம். நபியுடைய துவா கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் நபிகளாரை அழைத்தேன்னு கூட சொல்லி இருக்கலாம். அது கூட இல்லை. மறுநாள் திருமணம் முடிந்த மறுநாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆடையில் இருந்த அந்த நறுமண கரை, அத்தருடைய கரையை பார்த்து கேட்கறாங்க, யார சொல்ல எனக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு, என்னப்பா என்ன கூப்பிடல? இதெல்லாம் ரசூலுல்லாஹ் கேட்கவே இல்லை. திருமணம் நடத்தக்கூடிய வீட்டாரும் அதிகமான கூட்டத்தை சேர்க்கணுங்கிறத தவிர்க்கணும், மக்களும் ஒத்துழைப்பு தரணும். பையனுக்கு கல்யாணம் பண்ணா ஒரு வார்த்தை கூட சொல்லல, இவன்லாம் பக்கத்து வீட்டுக்காரன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணா பெருசு பெருசா பயான்லாம் பேசுறான், எதிர் வீட்டுக்காரன் என்ன கூப்பிடல, ஒரு வாய் சோற கொடுக்கல, இப்படி மக்களும் சொல்லக்கூடாது, சம்பந்தப்பட்ட குடும்பத்தாரும். லொஹருக்கு முன்னாடி ரெண்டு ரக்கா சுன்னத் தொழ போறோம், அதுக்கு என்ன அந்தஸ்து? அவ்வளவுதான் திருமணம். நான் சுன்னத் தொழுக போறேன், ஊரெல்லாம் கூப்பிட்டு விருந்து கொடுத்து லொஹருடைய முன் சுன்னத்தை யாராவது தொழுவோமா? அவ்வளவுதான். அதனால் இதை விடவும் எளிமையாக செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்றால் இனி நம்முடைய குடும்பங்களில் நடைபெறக்கூடிய திருமணங்கள் எளிதாக்கப்பட வேண்டும். கல்யாணத்துக்கு முன்ன நிச்சயதார்த்தத்தில் ஆரம்பிச்சு, பத்திரிகையில ஆரம்பிச்சு, கல்யாணத்துக்கு முன்னால் மூணு நாள் ஃபங்க்ஷன், கல்யாணத்துக்கு பிறகு நாலு நாள் ஃபங்க்ஷன் அப்படியே இழுத்துக்கிட்டு போய் சிரமத்தில் ஆழ்ந்து விடுகிறோம். கல்யாண சபையில மார்க்கம் சொல்லாத நிகழ்வுகள், அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன சையதினா, இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லி தராதவை. பாரக் அல்லாஹு லக இப்படி துவா செய்யலாம். பாரக் அல்லாஹு லக வ பாரக அலைக இப்படி துவா செய்யலாம். பாரக் அல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் இப்படி துவா செய்யலாம். இதுதான் மணமக்களுக்காக வந்திருக்கக்கூடிய எல்லோரும் துவா செய்ய வேண்டுமே தவிர அஜர்த்து துவா ஓதி பின்னாடி உள்ளவங்க ஆமீன்னு கோரஸ் போடுறது இஸ்லாமிய நடைமுறை அல்ல. இவ்வளவு சொன்ன பிறகும் பிடிவாதத்திற்காக நாம் ஆடம்பரமாக வீண் விரயமாக, அதுவும் பெண் வீட்டு செலவுல திருமணங்கள் செய்யப்படும் என்று சொன்னால் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே பேசுகிறான், இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான். நாம் செய்யக்கூடிய வீண் விரயம் அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் நம்மை தூரமாக்கி விடும்.
பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே சொல்லுகிறான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானுடைய உடன் பிறப்புகள். நான் எம்எல்ஏ உடைய தம்பி, நான் எம்பியுடைய அண்ணன் அப்படின்னு சொன்னா பெருமை. யாராவது நான் யார் தெரியும் இல்ல, ஷைத்தான் தான் என்னோட கூட பிறந்தவன், இது பெருமையா? யார் வீண் விரயம் செய்கிறார்களோ அவர்கள் ஷைத்தானுடைய உடன் பிறப்புகள் என்று பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். எல்லாம் சொன்ன பிறகு கூட நான் நானா தான் இருப்பேன் அப்படின்னு ஒருத்தர் பிடிவாதம் பிடித்தால், நீங்க சொல்றத சொல்லுங்க, நாங்க நாங்களா தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்தா அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இருபத்தைந்தாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி மூன்றாவது வசனத்துல சொல்லுகிறான், அரைத்த மணித்தகத இலாஹு ஹவா, தன்னுடைய மனோ இச்சையை தன்னுடைய நஃப்ஸை கடவுளாக்கி கொண்டவனை நபியை நீர் பார்த்தீரா? மனசை கடவுளாக்கிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுள் அல்லாஹ் சொல்வதற்கு எப்படி கட்டுப்படுகிறோமோ அது மாதிரி நம் மனம் எதையெல்லாம் சொல்லுகிறதோ அதற்கெல்லாம் கட்டுப்படுபவன் தன்னுடைய மனதையே கடவுளாக்கி கொண்டான், இணை வைத்து விட்டான் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். எனவே நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா செய்ய முடியலையே அப்படின்னு யாருக்காவது ஒரு ஆதங்கம் இருந்தால் ஒரே வழி இறை அச்சம், அல்லாஹுடைய பயம், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும். இந்த எண்ணங்களுடன் கூடிய இறைவனுடைய அச்சம் நமக்குள் வந்துவிட்டால் மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துவதில் எந்த சிரமமும் இல்லை. பேசிய நானும் கேட்ட நீங்களும் இயன்ற வரை நம்முடைய வாழ்வில் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துவோம். அதன் ஒரு பகுதியாக திருமணத்திலும் நாம் இஸ்லாத்தை முன் நிறுத்துவோம். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரியவர்களே, திருமண பதிவு வாசிக்கப்பட்ட பிறகு மணமக்களை வாழ்த்துவதற்கான துஆ சொல்லித்தரப்படும். அனைவரும் மணமக்களுக்காக துஆ செய்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் சபையை முடிப்போம். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.